இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து இந்து மக்களின் புனித தலமான திருப்பதி கோயிலை அர்ச்சகர்களுடைய கைகளில் ஒப்படைக்க வேண்டும் என்று சங்கபரிவார கும்பல் ஊளையிடத் துவங்கியிருக்கிறார்கள். மாட்டிறைச்சி சாப்பிடுவது உடல் நலத்திற்கு நல்லது. இது ஆறு மாதத்திற்கு முன்பு ஒருவர் சொன்னது. இப்போது அவர் சங்கபரிவாரங்களுடன் இணைந்திருக்கிறார். இப்போது என்ன சொல்கிறார் தெரியுமா? மாட்டு கொழுப்பு கலந்ததால் புனிதம் கெட்டுவிட்டதா? ஆர் எஸ் எஸ் ஆர்கனைசர் இதழ் இன்றைக்கு ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறது, ஒரு விஷத்தை கக்கி இருக்கிறது. என்ன தெரியுமா? அதாவது இந்து கோயில்கள் அரசாங்கத்திடமிருந்து பிடுங்கி எடுத்து அது இந்துக்களிடமே ஒப்படைக்க வேண்டுமா? இது கூடுதலாக எங்கே இருக்கு அப்படின்னா நம்முடைய தமிழ்நாட்டில் தான் இது நடந்து கொண்டிருக்கிறது என்று சொல்கிறார்கள். chandrababu naidu ஒரு மிக முக்கியமான அறிவிப்பை சொல்லியிருக்கிறார். என்ன அப்படின்னா, ஆர் எஸ் எஸ் சங்க பரிவாரங்கள் இந்த திருப்பதி லட்டு விவகாரத்தில் இங்கே ஏதையாவது உருவாக்க நினைத்து, ஆந்திராவில் ஏதாவது ஒரு கலவரத்தை உருவாக்க நினைத்தால் அதற்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்பதை மறைமுகமாக chandrababu naidu குறிப்பிட்டிருக்கிறார்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். இன்றைய தினம் ஆர் எஸ் எஸ் அதிகாரப்பூர்வ இதழாக இருக்கக்கூடிய ஆர்கனைசர் என்று சொல்லக்கூடிய பத்திரிகை, அதில் ஒரு தலையங்கம் எழுதியிருக்கிறார்கள். அதில் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, அரசாங்கங்களால் கோயில்கள் நிர்வகிக்கப்படுவது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மீறுவதாக இருக்கிறது. கோவில்கள் அரசு கட்டுப்பாட்டில் இருப்பது பல நீதிமன்ற தீர்ப்புகளுக்கு எதிரான செயல். இதற்கு உதாரணமாக தமிழ்நாட்டு கோயில்கள் இருக்கின்றன என்கிற ஒரு விஷத்தை கக்கியிருக்கிறது ஆர் எஸ் எஸ் அதிகாரப்பூர்வ இதழ். அடுத்ததாக சங்க பரிவாரங்கள், பல்வேறு தரப்பில் இருக்கக்கூடிய சங்க பரிவாரங்களுடைய அமைப்புகள் என்ன சொல்கிறார்கள் என்றால், திருப்பதி லட்டு விவகாரத்தில் இந்து மதத்தினுடைய புனிதம் கெட்டுவிட்டது, அதனால் திருப்பதி உள்ளிட்ட கோயில்களை அரசின் கட்டுப்பாட்டிலிருந்து விடுவிக்கப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். கூடுதலாக விஸ்வ இந்து பரிஷத்தின் தலைவர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய நபர், ஆந்திர அரசு உடனடியாக திருப்பதி தேவஸ்தானத்தை இந்து மக்களின் கையில் ஒப்படைக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். கூடுதலாக ஒரு செய்தியை சொல்கிறேன். இன்றைக்கு ஆந்திராவில் இருக்கக்கூடிய சங்க பரிவார கும்பல்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்றால், இந்து மத மதத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் கும்பிடக்கூடிய திருப்பதி தேவஸ்தானத்தை அங்கிருக்கக்கூடிய அர்ச்சகர்களுடைய கைகளில் கொடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். நான் இதை பற்றி விரிவாக பார்ப்பதற்கு முன்னால் ஆர் எஸ் எஸ் சங்க பரிவார கும்பலிடம் நான் இரண்டு கேள்விகளை முன்வைக்க விரும்புகிறேன். உத்தராகண்டில் இருக்கக்கூடிய சிவன் கோயில் இல்லையா, அந்த கோயில் தொடர்பாக இரண்டு மாதத்திற்கு முன்பு ஒரு மிக முக்கியமான செய்தி வெளிவந்தது. என்ன அது? உத்தராகண்ட் கோயிலில் இருந்த அந்த சிவன் கோயிலில் இருந்த ஏராளமான தங்க நகைகள் காணாமல் போயிருக்கிறது, திருடு போயிருக்கிறது. இன்று வரைக்கும் அதை குறித்து எந்த விதமான ஒரு எஃப்ஐஆர் போட்டிருக்காங்களா, விசாரணை நடக்கிறதா அப்படிங்கிறத பற்றியெல்லாம் யாருக்குமே எதுவுமே தெரியாது. சரி, அடுத்ததாக என்ன, நம்முடைய பிரதமர் மோடி சொல்கிறார், என்னாலதான் அயோத்தியில ராமர் கோயில் உருவானது, அமித்ஷா சொல்றார், எங்களால தான் அயோத்தியில ராமர் கோயில் உருவானது. இதோ பதினெண்டு வருஷத்துல நாங்க இந்துக்களுக்கு என்ன பண்ணோமோ ஏது பண்ணோமோ எங்களுக்கு தெரியாது, ஆனா உங்களுக்கு கோயில் கட்டி தந்திருக்கோம்ப்பா, அதனால நாங்க தான் இதுக்கெல்லாம் சொந்தக்காரங்கன்னு சொல்றாங்க. அதே நேரத்தில் அவர்கள் கட்டிய கோயில் கருவறையில் இருக்கக்கூடிய பாலராமன் அவருக்கு மேல இருக்கக்கூடிய கூரையிலிருந்து பொத்து பொத்துன்னு தண்ணீர் விழுந்துட்டு இருக்கு. இன்றைக்கு அயோத்தியை சுற்றி இருக்கக்கூடிய சாதுக்களை இன்றைக்கு சொல்ல துவங்கி இருக்கிறார்கள். என்ன, அயோத்தி ராமர் கோயிலில் சங்கபரிவார கும்பல் ஏராளமான பணத்தை கொள்ளையடித்திருக்கிறார்கள் என்று. பாரதி புத்தகாலயம் ஒரு மிக முக்கியமான புத்தகத்தை வெளியிட்டிருக்கிறது. அதாவது இந்த அயோத்தி ட்ரஸ்ட் வழியாக, அயோத்தி ராமர் கோயில் வழியாக ஏராளமான இந்துக்களிடமிருந்து பணம் வசூல் செய்து அதை சங்கபரிவார குங்கல் கும்பல் மிகப்பெரிய அளவில் கொள்ளையடித்திருக்கிறார்கள் என்கிற ஆதாரத்தை அம்பலப்படுத்தக்கூடிய புத்தகம் ஒன்று, சின்ன புத்தகம் தான், முடிஞ்சா எல்லாரும் வாங்கி படிங்க. இதெல்லாம் நிகழ்ந்துட்டு இருக்கு. இப்போ என்ன தெரியுமா, இதுல chandrababu naidu போட்ட கணக்கு வேற. chandrababu naidu எப்படின்னா தன்னுடைய பரம வைரியாக இருக்கக்கூடிய ஜெகன்மோகன் ரெட்டி. ஏன்னா ஜெகன்மோகன் ரெட்டி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஆந்திர சந்திர ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடுவை எந்த அளவிற்கு அவர் ஓட ஓட விரட்டி அடித்துக் கொண்டிருந்தார் என்பது நமக்கு தெரியும். இப்போ இவர் ஆட்சி பொறுப்பிற்கு வருகிறார். chandrababu naidu ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததும் இவர் ஏதாவது மக்களுக்கு செய்கிறாரோ இல்லையோ, ஆனால் ஜெகன்மோகன் ரெட்டியை ஓட விடணும் அப்படிங்கிறதுல குறியா இருக்கிறார். அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் இந்த திருப்பதி லட்டு விவகாரத்தை கையில் எடுக்கிறார். ஆனால் chandrababu naidu இந்த விஷயத்தை கையில் எடுக்கும்போது அதை அதற்கு முன்னால முந்தி இருக்குது ஆர்எஸ்எஸ் சங்க பரிவார கும்பல். என்னன்னா இந்துக்களுக்கே பிரச்சனை, ஐயோ இந்துக்கள் வாழ முடியல, இந்துக்களுடைய புனிதம் கெட்டு விட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை உருவாக்க முயற்சி செய்கிறார்கள். அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் ஆர்கனைசர் இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் எழுதிட்டு இருக்குது. ஆனால் chandrababu naidu உஷாராயிட்டார். என்ன, அதாவது உங்களுடைய திட்டமெல்லாம் இங்கே வேண்டாம், நாங்கள் இங்கே இருக்கக்கூடிய அறநிலையத்துறையினரிடமும் இங்கே இருக்கக்கூடிய இந்து மக்களிடமும் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறோம். அவர்கள் இங்கே வந்து சில பரிகாரங்கள் செய்ய சொல்லியிருக்கிறார்கள், இனி ஒழுங்காக எல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி இதற்கு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார் chandrababu naidu. ஏன்னா ஆர்எஸ்எஸ் சங்க பரிவார கும்பல் என்னன்னா இதன் மூலமாக தாங்கள் வலுவில்லாமல் இருக்கக்கூடிய தென்னிந்தியாவில் ஏதாவது பதட்டத்தை உருவாக்கி எப்படியாவது நுழைய முடியுமா? குறிப்பா நீங்க அந்த ஆர்கனைசருடைய தலையங்கத்தில் தமிழ்நாடு அப்படி நோன்றாங்க. தமிழ்நாட்டில் கோயில்கள் எப்படி பராமரிக்கப்படுகிறது, தமிழ்நாட்டு கோயில்கள் எவ்வளவு சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதற்கு கடந்த நான்கு வருடங்களே சாட்சியாக இருக்கிறது இல்லையா? எத்தனை மிக முக்கியமான திட்டங்கள் தீட்டப்பட்டிருக்கின்றன. பக்தர்களுக்கு எந்த விதமான அசௌகரியம் வரக்கூடாது என்பதற்காக எவ்வளவு முக்கியமான செயல்களெல்லாம் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள் இல்லையா? நீங்கள் ஆனால் நான் சொல்றேன், உத்தராகண்டில் நடந்தது மாதிரி தமிழ்நாட்டில் நடக்குதா? இல்லை. அயோத்தியில் ராமர் கோயிலில் நடப்பது மாதிரி இங்கே தமிழ்நாட்டில் ஏதாவது கோயிலில் நடக்குதா? இல்லை. தமிழ்நாட்டு கோயில்கள் என்பது எல்லா இந்துக்களுக்கும் பொதுவானது. ஆனால் இந்த இடத்துல நம்ம இன்னொரு செய்தியை கேட்கிறோம். இப்போ இவங்க சொல்றாருங்க இந்துக்கள் கையில கொடுங்க, இந்துக்கள் கையில கொடுங்கன்னு சொல்றாருங்க. ஆல்ரெடி இந்துக்கள் கைகளில் தானே இந்து கோயில்கள் இருக்கிறது.
என்ன கிறிஸ்தவர்களா கோயில்களை நிர்வகிக்கிறார்கள் அல்லது முஸ்லீம்களா இந்து கோயில்களை நிர்வகிக்கிறார்கள்? அல்ல. மாறாக இந்து கோயில்களை அனைத்தும் நிர்வாகம் செய்யக்கூடியவர்கள் யார் என்று பார்த்தால் அது இந்துக்களாகத்தான் இருக்கிறார்கள். இவர்கள் எங்கே வருகிறார்கள்? ஆர் எஸ் எஸ் சித்தாந்தம் என்ன? இதை எல்லாத்தையும் கடந்த மன்னராட்சி காலகட்டங்களில் கோயிலும் கோயில் நிர்வாகமும் யார் கைகளில் இருந்தது? கோயிலும் கோயிலுடைய நில சொத்துக்களும் யார்கள் கைகளில் இருந்தது? யார் அனுபவித்துக் கொண்டிருந்தார்கள்? அவர்களுக்கு தாரை வார்த்து கொடுப்பதற்கான திட்டம் தான் ஆர் எஸ் எஸ் செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. அதற்கு முட்டுக்கட்டையாக முன்னணியில் இருப்பது நம்முடைய தமிழ்நாடும் தமிழ்நாடு அரசு. அப்போ எப்படி நடக்கும்? ஆர்எஸ்எஸ் அதனால தான் என்ன பண்றான் அப்படின்னா, சுத்தி வளைச்சு இப்படியே வரான், ஒவ்வொரு இடத்துக்காக வரான், வந்து கடைசியில் தமிழ்நாடை தொட்டு பார்க்கிறான். நான் என்ன கேட்கிறேன், நீங்கள் அயோத்தியில் ராமர் கோயிலில் நடந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய முறைகேடுகளை விசாரியுங்கள். அது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அந்த இந்து மக்களுடைய பணத்தில் கட்டப்பட்ட ஒரு கோயில். அந்த கோயில்களில் ஏராளமான மிகப்பெரிய மோசடிகள் நடந்தது, பலாயிரக்கணக்கான பல நூறு கோடி மோசடி நடந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அப்போ அதை பற்றி விசாரிக்கணும். நீங்கள் உத்தராகண்ட் கோயிலில் போ களவு களவு போன நகைகள் எங்கே போச்சு? சாமியோட நகை எங்கே போச்சு? இதை பற்றி விசாரணை நடத்தணும் நீங்கள். இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு நம்ம பேசுவோம். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.